வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து Sathiyanesan. நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் காங்கிரீட் போடும்போது மழை வந்தால் என்ன செய்வது அப்படின்ட்டு. சின்ன சின்ன லைட்டான மழை இருந்துச்சுன்னா நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏன்னா நம்ம அவுட் சைடு எல்லாமே வந்து உள்ளே வந்து பலகை அடைச்சி அதுக்குள்ளே தான் நம்ம காங்கிரீட்டை போட போகிறோம். அதனால் பெரிய மழை தொடர்ந்து பேஞ்சு பெய்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து காங்கிரீட் போட முடியாது, கரைஞ்சி போகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். அதனால் சின்ன சின்ன தூரல் இருந்தால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து காங்கிரீட்டை போட்டாலும் மேலே வந்து அந்த மணல் மட்டும்தான் நமக்கு புள்ளி புள்ளியாக இருக்கும். காங்கிரீட்டு போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே அந்த தண்ணி பட்டது, மழை தண்ணி பட்டது புள்ளி புள்ளியாக தான் இருக்கும். மற்றபடி காங்கிரீட் வந்து டேமேஜ் ஆகும், பாதிப்பு வரும், கிராக் வரும், அந்த மாதிரி எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை. பெரிய மழையாக இருந்தால் மட்டுமே காங்கிரீட் அன்னைக்கு போடாமல் நிறுத்திடுங்க. சின்ன சின்ன தூரலை பற்றி ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஒரு சைடு ஒரு பாதி போட்டுட்டிங்கன்னா கூட ஒரு சைடு தார்ப்பாயை வச்சு கூட மறைச்சிட்டு கூட மூடிட்டு அதுக்கு பிறகு கூட போட்டு வரலாம், தப்பே கிடையாது. ஏன்னா வந்து பலகையை விட்டு வெளியே போகிறது கிடையாது. ஆனால் அதிகமான கனமழை பெய்யும் போது கண்டிப்பான முறையில் காங்கிரீட் வேலையை நிறுத்துங்க. மற்றபடி சின்ன சின்ன சாரலுக்கோ தூறலுக்கோ ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது லைட்டாக நமக்கு புள்ளி புள்ளி அடித்தாலுமே ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து கீழே வரைக்கும் போயிருக்கும் அப்படிலாம் கிடையாது. அந்த மழை தண்ணியில் வந்து நல்லா க்யூரிங் ஆகிருக்கும், நல்லா செட்டாக இருக்கும். நம்ம இயற்கையான கிடைக்கிற தண்ணி தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாகவும் இருக்கும் கட்டடத்துக்கு. நம்ம எவ்வளோதான் தண்ணி நிரப்பினாலும் இயற்கையாக கிடைக்கிற மாதிரி இருக்காது. அதனால் காங்கிரீட்டு போட்டு எல்லோரும் எதிர்பார்க்குறது ஒரு மழை வந்தால் நல்லா இருக்குமே அப்படி சொல்லிட்டு. ஓகே, அதனால் வந்து அப்படி சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் காங்கிரீட் போட்ட அன்னைக்கு ஃபுல்லாகவே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, என்ன செய்யுது, அதனால் எதுவும் பாதிப்பு வருமானு சொல்லி கேட்டாங்க. அதனால் உங்களை எல்லாருக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய கனமழை புயல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அன்றைக்கி கண்டிப்பான முறையில் நிப்பாட்டிடுங்க. காலையிலே வானிலையை பார்த்துருங்க, இன்றைக்கி மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதிகமாக வானிலை தான் பார்ப்பேன். அந்தந்த ஊரில் வானிலையை பார்த்துக்கிறது. இப்போ விருதுநகர் வானிலை, சாயல்குடி வானிலை, தஞ்சாவூர் வானிலை அப்படி சொல்லி அந்தந்த ஊரில் போய் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இங்கேருந்தே பார்த்துட்டான், வீட்டிலேருந்தே ஒரு செல்லை பார்த்துட்டிங்கனாவே தெரிஞ்சு போகும் எப்போ மழை வரும் என்ன ஏதுன்னு. ஒரு மதியத்துக்கு பிறகு மழை வருது அப்படின்னா மதியத்துக்கு முன்னாடி நம்ம காங்கிரீட் போகிறத போட்டு முடிச்சிடலாம். போட்ட பிறகு மழை வந்தால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. கனமழை அந்த மழை மட்டும் வந்தால் மட்டுமே நிறுத்துங்க, மற்றபடி தாராளமாக போடலாம். ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. வேறு நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போ எங்கேயும் வேலை நடக்காதனால நான் உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கேன். வேலை நடக்க ஆரம்பிச்சிட்டாவே டெய்லி அப்டேட் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், நம்ம சேனலில் வந்து தினந்தோறும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டிக்கிட்டு இருந்தாலும் கட்ட போகிறவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, bye.